Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி வாய்ப்பு இது. இது சாய்பாபாவின் உத்தரவு. ஒரு நிமிடம் அல்லது இந்த பதிவினை முழுவதுமாக கேள் என் செல்லமே. வாழ்க்கையில் ஏன் எதற்கெடுத்தாலும் காரணங்களை அடுக்குகிறாய்? ஒரு நிகழ்வு நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசி. அதற்கு பதிலாக காரணங்களை தேடி அலைய வேண்டாம். காரணங்களை தேடுவதால் அதில் உனக்கு என்ன பயன்? அது உன் மனதை திருப்திப்படுத்தாது. என்னைக்கு காரணத்தை தேடி அலைந்தவர்கள் ஜெயித்ததாக சரித்திரத்தில் கிடையவே கிடையாது. காரணங்களால் நிம்மதி குலைந்து போகும். அது எப்படி நிகழ்வுக்கான காரணங்களை அறிவது எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்றுதானே கேட்கின்றாய்? சொல்கிறேன் கேள். காரணங்கள் மூலம் இது ஏன், எப்படி, எதற்கு, எதனால், எவ்வாறு என அனைத்திற்கும் பதில் கிடைக்க வேண்டும் என்று தோன்றும். அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பக்கங்களாய் காரணத்தை பற்றி மட்டுமே யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்தில் முடிக்கப்படாத எழுத்துக்களால் தான் உன்னால் இருக்க முடியும். அதற்கு பதிலாக இப்படி நினைத்துக்கொள், என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது என் சாயப்பாவுக்கு தெரியும். எனக்கு எது நல்லதோ அதை என்னிடம் சேர வைப்பார் என்று உன் சிந்தனையை நீ ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் நீ வாழ்வில் வெற்றி காண்பாய். உன் மனதில் உன் நிம்மதி தொலைய காரணம் எப்போதும் ஏதாவது எண்ணங்களை நீ உன் மனதிலும் புத்தியிலும் அசை போட்டு கொண்டே இருக்கிறாய். அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமிப்பு செய்து உன் நிம்மதியை குலையச் செய்கிறது. உன் குணநலன்களை ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்றுதானே அர்த்தம். அதை வெட்டி சாய்த்து விடு. நல்லதை நாம் தண்ணீர் ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் கெட்டது என தெரிந்ததை முதலில் கிள்ளி எறிந்து அடியோடு எடுத்து விட வேண்டும். உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. உன் அன்பின் மீதும் பக்தியின் மீதும் எந்த குறைபாடும் இல்லை என் செல்லமே. உன் பக்தி தூய்மையானது. குதர்க்கமான எண்ணங்களால் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைக்கிறது. அதை நிச்சயம் உன்னிடத்திலிருந்து வெளியேற்றுவேன். அப்படி அது உன்னை பதற வைக்கிறது என்றால் ஒரு நிமிடம் சாயப்பா என்னையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் நிம்மதியாக வாழ வைத்து அருள் புரியுங்கள் என்று நினைத்து கொண்டால் அமைதியாக அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று போகும். ஏனென்றால் உன்னிடத்தில் தானே உன் சாயப்பா எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறேன்.
ஆகவே மகிழ்ச்சியாக இரு. நான் சொல்வதை கேட்டு சின்ன சின்ன தருணங்களை கூட அழகாக்கு. சுற்றியுள்ளவர்களை சிந்திக்கவை, புன்னகைக்கவை, உதவி செய். பிறகு அன்பை உருவாக்கு, சமாதானம் செய். நீ நேசிப்பவர்களின் நேசத்தை சொல். எந்த கவலையும் எதையும் மாற்றப்போவதில்லை. ஏனென்றால் நீ எப்போதும் நிமிர்ந்தே நடக்க பழகிக்கொள். சற்று குனிந்து நடந்தால் இந்த சமூகம் உன் முதுகில் ஏறி குதிரை சவாரியே செய்து விடுவார்கள். ஆகவே மன நிம்மதியுடன் வாழ மாற்றக்கூடியதை மாற்றிவிடு, மாற்ற முடியாததை ஏற்றுக்கொண்டு விடு. உதாசீனங்களை எதிர்க்காமல் ஏற்றுக்கொள். உறவுகள் இரண்டு வகைதான். உறவுகள் இரண்டு வகைதான். அவை ஒன்று அன்பை தரும், இன்னொன்று அனுபவத்தை தரும். இந்த சாயப்பா சொல்வது சரிதானே? நீ அமைதியாக வாழ விரும்பினால் நீ பார்த்ததையும் கேட்டதையும் எல்லோரிடமும் கூறாதே. தனக்கே வலித்தாலும் தன்னை சேர்ந்தவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான அன்பு. வாழ்க்கையில் நீ அழகாக நிம்மதியாக வாழ நினைப்பதை விட அதை மறந்துவிடு. ஏனென்றால் மறதியும் மிக மிக அவசியம்தான். மறதியும் மிக மிக அவசியம் என்பதை முதலில் புரிந்து கொள். எழுந்து நடந்தால் இமயமலை கூட உனக்கு வழி கொடுக்கும், பாதை காட்டும். எழுந்து நில், துணிவோடு இரு, லட்சியத்தை நோக்கிச் சொல். உனக்கு வெற்றி மகுடம்தான். ஆம் செல்லமே, உறங்கி கிடந்தால் சிலந்தி வலை கூட உன்னை சிறைபிடிக்கும். உறவுகள் புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை காட்டினாலும் அது குப்பைக்கு சமமாகும். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழல்களிலும் நம்பாதே. ஏனென்றால் இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்கள்தான் அதிகம். ஆகவேதான் உன் சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? சிந்தித்து செயல்படு என்று. ஆம் செல்லமே, சிந்தித்து செயல்படு. சோதனையின்றி வாழ்வில் சாதனை படுத்தியது என்று எவருமே இல்லை. ஆகவே முதலில் சோதனைகளை கண்டு தயங்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று முன்னேறி சென்று கொண்டே இரு. பிறகு பார், உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். அதே நேரத்தில் அடுத்தவர் கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக இருந்துவிட வேண்டாம். செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போகலாம். ஆகவே செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. ஆகவே எப்பொழுதும் பேசும் பொழுது யோசனையோடு பேசு, சிந்தித்து பேசு. ஏனென்றால் வார்த்தைகளுக்கும் உயிர் இருக்கும் என் செல்லமே. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து, கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம். அதே நேரம் இருக்கும் இடம் தேடி சென்று கொடுப்பது தர்மம். யார் என்றதே தெரியாமல் கொடுப்பது தான் தானம். ஆகவே யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து விடாதே. உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்தது போல் ஆகிவிடும். அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில் தான் உள்ளது. முதலில் அதை நன்றாக புரிந்து கொள். காரணம், பின் விளைவுகளை பற்றி போதிக்க மறந்ததால் தான் தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை விட தேட நினைக்காதே. அதில் இருட்டில் தேடப்படும் வெளிச்சமே. அதுபோல் தொலைந்து விடாதே நீயும். ஓர் உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன்? கைகள் இருந்தும் ஊனம்தான். சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. ஆழமே தெரிந்தாலும் நீந்த தெரிவதில்லை. நீந்தினாலும் அவர்களால் கரை சேர விரும்பவில்லை. ஆகவே பலரின் எண்ணங்கள் வேறு வேறு, ஏக்கங்களும் வேறு வேறுதான், எதிர்பார்ப்புகளும் வேறு வேறுதான். ஆனால் அனைவரின் ஒட்டுமொத்தமும் அன்பு ஒன்றிற்காகத்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு ஒன்று மட்டுமே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில்லை. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதேதான் விளையாட்டின் விதிமுறை. ஆகவே வாழ்வதற்கு இன்றைய காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுதான் என்று சொல்லலாம். மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் உண்மையான முகங்கள். எப்போதும் ஒருவன் தன்னுடைய சிறு தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு விலகிவிட வேண்டும். இல்லையேல் அதுவே நம்முடைய பெரிய பெரிய தவறாகிவிடும். நல்லவரால் நல்லவராக இருப்பது நல்லதுதான், நல்லவராகவே இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாது இருப்பது என்பது அது உன்னை மட்டுமில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் அது பெரும் துன்பத்தை உண்டாக்கும். ஆகவே சிந்தித்து செயல்படு. தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை அழிவை தேடித்தரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டுத் தரும். ஆகவே இதுதான் உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு, வேத வாக்கு. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நான் சொல்படி கேட்டால் உன் வாழ்க்கை வெளிச்சமாகும். உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.